நீங்கள் உங்கள் உடம்பை நீங்கள் சரியாக பார்த்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அறிகுறி இருக்குது. என்னென்னா, நீங்கள் சாப்பிட்றதுல மட்டும்தான் கவனம் செலுத்துறீங்க. அந்த கழிவுகள் உடம்பை விட்டு வெளியே போகுதா அப்படிங்கிறதுல உங்களுக்கு கவலையும் இல்லை, கவனமும் இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட தவறு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வெறும் உங்கள் உடம்பே நீங்கள் என்னவா பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு இன்பம் அனுபவிக்கிற ஒரு பொருளை தான் பார்க்குறீங்க. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பார்க்குறீங்க உங்கள் உடம்பே. நீங்கள் அதாவது நீங்கள் நல்லா சுவையாக சாப்பிட்ணும், அதில் மட்டும்தான் உங்களுக்கு அக்கறை. உங்கள் உடம்பை பயன்படுத்தி, உங்கள் நாக்கை பயன்படுத்தி சுவையாக சாப்பிட்ணும், அதில் மட்டும்தான். மற்றபடி அந்த கழிவுகள், சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்காக வெளியே போதா, கழிவுகளாகி வெளியே போதா, அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து அந்த ஆய் வந்து வெளியே போச்சுதா, அந்த மலம் வந்து சரியாக வெளியே போச்சுதா, அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. நேற்று சாப்பிட்ட மாதிரி இன்றைக்கி வெளியே போச்சுதா, அந்த வயிறு தொப்பையாக இருக்குது, அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஆனால் வேலை வேலைக்கு நாக்குக்கு சுவையாக நல்லா சாப்பிட்றீங்க, அதில் மட்டும் கவனம். பிரியாணி சாப்பிட்ணும், பரோட்டா சாப்பிட்ணும், தோசை சாப்பிட்ணும், இட்லி சாப்பிட்ணுங்கிறதுல தான் கவனமே தவிர, சாப்பிட்ட சாப்பாடு வெளியே போகுதா, கழிவுகள் வெளியே போகுதா, அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. ஏன் உடம்பு குண்டாகுது, ஏன் தொப்பை வைக்குது, இதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. அப்போது உடம்பை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அது உடம்பை வச்சு சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்க, நல்லா சுவையாக அந்த நாக்கை வச்சு சுவையான உணவுகளை சாப்பிட்றீங்க. அந்த உடம்பை வச்சு ஒரு தொழில் பண்ணி நல்ல பணத்தை சம்பாதிச்சு நல்லா சுவையாக சாப்பிட்றீங்களே தவிர, அந்த உடம்புக்கு ஒரு பிரச்சனைன்னா அதை நீங்கள் பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க. அந்த உடம்பு அந்த கழிவுகள் வெளியே போச்சுதா, அப்போ அதுக்கான அடையாளமே என்னென்னா, கழிவுகள் மேலாண்மையில் ஒரு கவனம் இருக்கணும். இந்த உடல் கழிவு மேலாண்மையில் ஒரு கவனம் இருக்கணும். உடல் கழிவு மேலாண்மை அதில் ஒரு கவனம் இருக்கும். எப்படி உணவு மேலாண்மைன்னு ஒன்று இருக்கோ, அது மாதிரி அந்த கழிவு மேலாண்மைன்னு ஒன்று இருக்குது. உணவில் எப்படி கவனம் செலுத்துறீங்க, அதே மாதிரி அந்த கழிவு வெளியே போகிறதுலையும் கவனம் செலுத்தணுமா இல்லையா? நல்லா ஆயிருக்கிறீங்க, உங்கள் செப்டி டேங்கில் அடப்பு இருந்தால் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்களா? நீங்கள் கவலைப்படுவீங்களா? அதே மாதிரி தான். அப்போ அந்த கவனம் யார்கிட்ட இருக்கோ, அந்த கழிவுகள் வெளியே போச்சுன்னா சந்தோஷப்படணும், வெளியே போகலையா கவலைப்படணும். கழிவுகள் நல்லா முழுமையாக வெளியே போச்சுன்னா சந்தோஷப்படணும், வெளியே போகலன்னா கவலைப்பட்டு ஏன் வெளியே போகல, என்ன ஆச்சு, நேற்று என்ன சாப்பிட்டோம், எதனால் வெளியே போச்சு, இதனால தான் அந்த பிரச்சனை வந்திருக்கும், அப்போ என்ன சாப்பிட்டா சரியாகும், கழிவுகள் வெளியேற்றக்கூடிய உணவுகள்லாம் எது, கழிவுகள் நல்லா வெளியேறணும்னா அதற்கேற்ற உணவுகள் எது, அதற்கேற்ற மருந்து எது அப்படின்னு நமக்கு முழுமையான விவரம், நமக்கு ஒரு அறிவு இருக்கணும். பப்பாளி பழம் சாப்பிடணும், திராட்சை பழம் 1/4 கிலோ பழம் சாப்பிட்டா நல்லா கழிவுகள் வெளியே போகும். அது மாதிரி பப்பாளி பழம், அப்புறம் அன்னாசி பழம், இப்படி கழிவுகள் வெளியே போக வைக்கிறதுக்குன்னு நிறைய வழிமுறையை நமக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும். உடற்பயிற்சி செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் தெரியணும். அப்போ தான் அந்த கழிவுகள் சரியாக வெளியே போகும். காலையிலே எழுந்துச்சி டிவி, மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா கழிவுகள் வெளியே போகாது, மலச்சிக்கல் ஏற்படும். சாயந்தரம் தான் டிவி, மொபைல் ஃபோன்லாம் பார்க்கணும். காலையிலே எழுந்துச்சி நீங்கள் மொபைல் ஃபோன், டிவிலாம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் ஏற்படும்.
இந்த அளவுக்கு கழிவுகள் குறித்து, கழிவுகள் எப்படி வெளியேறுகிறது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, கழிவுகள் வெளியேறுவதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு அறிவு உங்களுக்கு இருக்கணும். சும்மா எதை பற்றியும் அறிவு இல்லாமல் காலையில் ஏஞ்சி டிவியை போட்டு பார்க்குறது, டிவி காலையில் ஏஞ்சி மொபைல் ஃபோன் பார்க்குறது பார்த்தா அவங்களுக்கு மலச்சிக்கல் தான் ஏற்படும். அந்த உடம்பு வந்து மலத்தை வெளியேற்றுகிற அந்த செயல் வந்து ரொம்ப மென்மையானது, ரொம்ப. அப்போ அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் காலையில். அதுக்கு முக்கியத்துவம். காலையிலே நீங்கள் டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கன்னா உங்கள் மூளையோட முழு கவனமும் எங்கே போயிடும்? அந்த டிவி மொபைல் ஃபோனில் போயிடும். உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த செயல் மீது கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். அதனால் மலச்சிக்கல் ஏற்படும், உடம்பு சூடாகும், முடி கொட்டும், நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறத சாயந்தரமாக வச்சுக்கோங்க. சாயந்தரமாக 5 மணிக்கு மேலே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி கழிவுகள் மேலாண்மை குறித்து உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணும். கழிவுகள் எப்போவும் வயிற்றுல கழிவுகள் தேங்க அனுமதிக்கக்கூடாது. பல்வேறு வழிகளை நீங்கள் வச்சுருக்கணும். நார்மலாக போச்சுது, இயல்பாக போச்சுதுன்னா ஓகே, போகலை அப்படின்னா அதை எப்படி வெளியேற்றுறது? அந்த மாதிரி கழிவுகள் குறித்து ஒரு கவனம் இருக்கணும். அது வெளியே போனால் போகுதா இல்லையா, போகலையே, சரியாக போகலையே, முழுமையாக போகலையே, கொஞ்சமாக தான் போச்சே, அதை பற்றி எந்தவித கவலையும் இல்லாமல் எப்போவும் சாப்பிட்றதுலேயே கவனமாக இருக்கீங்க. ருசியாக சாப்பிட்றதுல தான் உங்களுக்கு கவனமே தவிர அந்த கழிவுகள் வெளியேறுவதில் முழுமையாக போச்சுதா, வெளியே போச்சு, நல்லா போகுதா, இல்லை வந்து நிறைய சாப்பிட்டோமே ஏன் இவ்வளோ கம்மியாக தான் போயிருக்கு, இப்படி எந்த கவலையுமே இல்லாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒருதலை பட்சமாக இருக்கீங்க. உங்கள் உடம்பையே ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பார்க்குறீங்க. உங்கள் உடம்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா வெறும் இன்பம் அனுபவிப்பதற்கு தேவையான ஒரு பொருளாக பார்க்குறீங்க. அந்த உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை. அது எக்கேடு கெட்டு போனால் என்ன, இருக்கிற வரைக்கும் அதை வச்சு சந்தோஷமாக இருப்போம். இருக்கிற வரைக்கும் நான் நாக்கை வச்சு நல்லா சுவையாக சாப்பிட்றணும். அந்த உடம்புக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் அதை பற்றிலாம் எனக்கு அக்கறை இல்லைப்பா, இருக்கிற வரைக்கும் இருப்பேன் அப்படின்ட்டு அந்த ஒரு உடம்பே வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பார்க்குறீங்க. அது வந்து சரியான மனநிலை கிடையாது. ஒரு முழுமையான ஆளுமை திறன் அதில் இல்லை. உடல் மீதான முழுமையான ஆளுமை திறன் அதில் இல்லை. ஒரு அணுகுமுறை இல்லை, அறிவுபூர்வமான அணுகுமுறை, முழுமை. அந்த அணுகுமுறையில் ஒரு முழுமை இல்லை. அதில் கழிவுகள் குறித்து, கழிவுகள் வெளியே போச்சுதா அதில் ஒரு கவனம் இருக்கணும். தினமும் தினமும் சாப்பிட்றதுல எப்படி கவனமாக இருக்குமோ அதுபோல் கழிவுகள் வெளியே போச்சுதா சாப்பிட்றதுலையும் வந்து என்ன சாப்பிட, அப்போ எப்போ வரும் தெரியுமா உனக்கு கழிவுகள் வெளியேறுவதில் ஒரு கவனம் எப்போ உனக்கு வரும் அப்படின்னா, கழிவுகள் வெளியே போச்சுதா அந்த கவலை உனக்கு எப்போ வரும்னா, நீ சாப்பிடுகிற உணவுகளில் உனக்கு ஒரு கவனம் இருக்கணும். எதை வேணாலும் நீ சாப்பிட்ற அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு கழிவுகள் வெளியேறதுல கவலையே இருக்காது. கழிவுகள் வெளியேறினா என்ன, வெளியேறலன்னா என்ன, நீ சாப்பிட்றதுல உனக்கு ஒரு கவனம் இருக்கணும். நீ என்ன சாப்பிட்ற, ஏன் இதுக்கு சாப்பிட்ற, இதை ஏன் நாம் சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். இது வந்து தீங்காச்சுதே, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னா சாப்பிடக்கூடாது, அப்படி தவிர்த்துடணும். உணவு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் நீ வந்து கழிவுகளை வெளியேற்றுவதிலும் உனக்கு ஒரு கவனம் இருக்கும், கவலை இருக்கும்.
உணவில் கட்டுப்பாடு வேணும். எதை சாப்பிடணுமோ அதை தான் சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிடக்கூடாது. இதை ஏன் சாப்பிட்றோம், இதில் என்ன சத்து இருக்குது, இப்படி தெரிஞ்சு சாப்பிட்டா மட்டும்தான் கழிவுகளை வெளியேற்றுவதிலும் உங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். அந்த உடல் நலனை இப்போ சாப்பிடும்போதே உங்களுக்கு சாப்பிடும்போதே இப்போ வந்து என்ன வேணாலும் சாப்பிடுவாங்க, எது கிடைக்குதோ அதை சாப்பிட்றது, அதுதான் நிறைய பேர். அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த கழிவுகள் வெளியே போச்சுதா இல்லையா அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா சாப்பிட்றதுலேயே அவங்களுக்கு கவலை இல்லை, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கிறாங்க, எது கிடைக்குதோ வயிற்றை நிரப்பிக்கிறாங்க, எது வேணாலும் சாப்பிடுவாங்க. அப்போ சாப்பிட்றதுலேயே அவங்களுக்கு கவலை இல்லாத போது தான் அந்த கழிவுகள் வெளியே போச்சுதா இல்லையா அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. கொஞ்சமாக போகுதே, நிறைய சாப்பிட்டோமே, கொஞ்சமாக தான் போகுது, ஏன் கொஞ்சமாக போகுது, அப்போ அந்த கழிவுகள் உள்ளே தேங்கி, அதை பற்றி அவங்க ஆராயவே மாட்டாங்க. ஏன் கழிவுகளை பற்றி ஆராய மாட்டாங்க? கழிவுகள் வெளியேறுதா அதை பற்றி ஏன் கவலை இல்லை, அவங்களுக்கு கவனம் இல்லை அப்படின்னா அவங்க சாப்பிட்றதுலேயே அவங்களுக்கு கவனம் கிடையாது. எதையாவது சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிக்கிறாங்க, என்ன வேணாலும் சாப்பிடுவாங்க அவங்க. உணவில் அவங்களுக்கு கட்டுப்பாடே கிடையாது. அப்படி உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்காதவர்களுக்கு தான், உணவு கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு தான் அவங்க கழிவுகளும் வெளியேறுவதை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, எந்த கவனமும் இருக்காது. என்ன உணவு சாப்பிட்றோம் அதை பற்றி கவலை இருக்குது, எது கிடைக்குதோ சாப்பிட்றது, யார் கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்றது. அப்படிப்பட்டவங்க கழிவுகள் வெளியேறிச்சா இல்லையாங்கிறத பற்றி அவங்களுக்கு கவலை இருக்காது. அதனால் கழிவுகள் சரியாக வெளியேறுதா இல்லையா, அது வந்து உடம்புல தேங்கக்கூடாது, அந்த உடலில் தேங்கி இருக்கிற கழிவுகள் வெளியேற்றி ஆக வேண்டும், அதுக்கு என்ன பண்ணணும், எதை சாப்பிடணும், என்ன மருந்து சாப்பிடணும், என்ன பழங்களை சாப்பிடணும், இப்படிப்பட்ட அறிவு நமக்கு இருக்கணும். அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்க, என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு கவனம் இருக்கணும். எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எந்தெந்த உணவு உடம்புக்கு தீங்கானது, எந்தெந்த உணவு உடம்புக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிற ஒரு அறிவோட அறிவுபூர்வமாக உடம்புக்கு தீங்கான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படியே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்களால் மட்டும்தான் அந்த கழிவுகள் வெளியேறுவதிலும் ஒரு கவனம் இருக்க முடியும். கழிவுகளை வெளியேற்றுவதில் ஒரு ஆக்கப்பூர்வமான கவனமும் கவலையும் அவர்களுக்கு இருக்க முடியும். அதனால் உணவு கட்டுப்பாடு தான் எல்லாவற்றுக்கும் தீர்வு. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், கழிவுகள் மலச்சிக்கல் எதுவும் இல்லாமல் இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.